மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டதிலிருந்து ஒட்டுமொத்தமாக மிகுந்த வருத்தத்திலே நாங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அவர் உடல்நலம் குறித்து விசாரித்திட வேண்டும் என்று மருத்துவமனைக்கு வந்திருக்கிறோம். விரைவிலே சில தினங்களுக்குள்ளாக இல்லம் திரும்புவதாக ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆசிரியர் அரசு ஊழியர்களை பொறுத்தவரை எங்களை மதிக்கிற முதலமைச்சர், எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற முதலமைச்சர், எத்தனை தடவை நாங்கள் அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலும் இன்முகத்தோடு ஆசிரியர் அரசு ஊழியர்கள் இந்த அரசுக்கு முதுகெலும்பாக இருக்கிறவர்கள் என்பதெல்லாம் கவனத்திலே கொண்டு சென்று கவனத்திலே கொண்டு எங்களை அனுதினமும் சந்திக்கக்கூடிய முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாமல் போனது ஒட்டுமொத்த ஆசிரியர் அரசு ஊழியர் இனத்திற்கு மிகுந்த வருத்தமாக இருந்தது. விரைவிலே அவர் பூரண குணமடைந்து இல்லம் திரும்ப வேண்டும், அரசு பணிகளை மேற்கொள்ள வேண்டும், மீண்டும் எங்களை எல்லாம் இன்முகத்தோடு சந்தித்து பல்வேறு விஷயங்களை எங்களுக்கு செய்திட வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் விருப்பப்பட்டது நிறைவேறும். விரைவிலே முதலமைச்சர் அவர்கள் இல்லம் திரும்புவார், அவருடைய பணிகளை தொடர்ந்து ஆற்றுவார். ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒட்டுமொத்த தமிழினம் காத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் தன்மானத்தை காத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் நீண்டு நெடுகாலம் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், அவருடைய உடல்நலம் பூர்ண பெற்று பல ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று ஒட்டுமொத்த ஆசிரியர் அரசு ஊழியர் சார்பாகவும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்.